இயற்கையாகவே கடன் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தால் அற்புதமான வாழ்க்கை. எப்போ ஒரு 100 ரூபா கடன் வாங்கிட்டீங்க அப்போ தான் நீங்கள் தலைகுனிய ஆரம்பிப்பீங்க. 1 கோடி ரூபா வாங்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போயிட்டீங்க அப்படிம்பாங்க. ஏன்னா உங்களை பயன்படுத்திடுவாங்க. அப்படியே உங்களை ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்து அப்படியே பிரிண்ட் அவுட் 10 பேருக்கு பிரிண்ட் அவுட் அனுப்பிடுவாங்க. அப்படிங்கிற வாழ்க்கை தான் நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை. அப்போ கடன் வாங்கிய கஷ்டப்பட்டு கவலைப்படுற நம்முடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நம்ம ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்ம விருச்சிக ராசி அன்பர்களில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களாக, அதே போல் இன்னும் ஒரு 52 நாட்கள், ஓகேவா, நம்ம விருச்சிக ராசியில் உள்ள அனுச நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. அவன் சொன்னா இவன் சொன்னா இது சொல்கிறேன் அது சொல்கிறேன், நோ சான்ஸ். நீ யார், உன்னுடைய கடமை செய், யாருடைய பேச்சையும் கேட்காத அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நீங்களே சொல்லிக்கிட்டே இருக்க இந்த வார்த்தையை. உங்களை பயன்படுத்திட்டு மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க.